வல்லவன் உங்களில் ஒருவன்.
வாகன நம்பர் பிளேட்டுகளில் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாதுன்ற விஷயம் அமலுக்கு வந்திருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த விஷயம் பல சர்ச்சைகளை ஏற்படுத்துச்சு. இது யார் யாருக்கு பொருந்தும், யார் யாருக்கு பொருந்தாது அப்படின்ற விஷயம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வண்டியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டுன்னு போட்டுக்குவாங்க, டாக்டர்ஸ் போட்டுவாங்க, ப்ரெஸ் மீடியா இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒட்டக்கூடாது, அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டி இருக்கக்கூடாது அப்படின்றது போக்குவரத்து விதிமுறையாக அறிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கு பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஒரு சில விளக்கங்களை வந்து போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் ஆர் சுதாகர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர்களும் வாகனத்தில் வந்து ஊடகம், காவல்துறை உட்பட பல்வேறு வகையான ஸ்டிக்கர்களை தவறாக பயன்படுத்திட்டு வராங்க. இதனால் காவல்துறையின் கடுமையான நடவடிக்கைகளில் இருந்து இவங்க தப்பிடக்கூடிய நிலைமை வருது. அதனால் தனியார் வாகனங்களில் அரசால் அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர்களை ஒட்டக்கூடாது. விதிமீறலில் ஈடுபடுபவர்கள் மீது வரும் மே இரண்டாம் தேதி முதல் மோட்டார் வாகன சட்டத்தின்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற எச்சரிக்கையும் கூட அவர் விடுத்திருந்தார். அதுதான் இப்போதைக்கு வந்து பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுட்டு வருது. இதுக்கு வந்து பல்வேறு தரப்புல இருந்தும் எதிர்ப்பும் ஆதரவும் சம அளவில் வந்துச்சு. ஊடகம், டாக்டர், வழக்கறிஞர் என தங்கள் துறை தொடர்பான ஸ்டிக்கர்களை ஒட்டிக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் வந்து வலுத்துட்டு வந்துச்சு. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்கள் தங்களோட வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள போக்குவரத்து போலீசார் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. துறைக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் ஊடகம், வழக்கறிஞர், டாக்டர் என ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டால் நடவடிக்கை பாயும் அப்படின்ற தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வண்டியோட நம்பர் ஸ்டி நம்பர் பிளேட் இருக்கும், அதுக்கு ஓரத்தில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ப்ரெஸ்ன்னு எழுதியிருப்பாங்க, போலீஸ்ன்னு எழுதியிருப்பாங்க, டாக்டர்னு எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த போல் விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது. நம்பர் பிளேட் மேலே எதுவுமே ஒட்டக்கூடாது, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கக்கூடாது அப்படின்ற தடை நீடிச்சுட்டு தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ட்டு போக்குவரத்து போலீஸார் விளக்கம் அளிச்சிருக்காங்க. இந்நிலையில் சென்னையில் வாகன நம்பர் பிளேட்டுகளில் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என்ற விதிமுறை அமலுக்கு வந்தது. வாகனங்களை கண்காணித்து அபராதம் விதிக்கும் நடைமுறையையும் சென்னை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இது உண்மையில் ஒரு நல்ல ஒரு விஷயமா கூட பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அங்கீகரிக்கப்படாத அடையாள அட்டை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் வந்து அவங்களுடைய ந வண்டியில் வந்து பல ஸ்டிக்கர்ஸ்களை வந்து ஒட்டியிருப்பாங்க. அந்த அந்த துறை சார்ந்தது வந்து அது வந்து அரசு அங்கீகாரம் இல்லாததாக இருக்கும். அதை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க மிஸ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து சமூகத்தில் வந்து பல குற்றச் செயல்கள் வந்து அதிகரிச்சுட்டு வருது அப்படின்ற துறை சார்ந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு வரவோ போலீஸார் வந்து இந்த தீவிரத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. பட் அரசு அங்கீகாரம் அவங்களுடைய அவங்க வேலை செய்யக்கூடிய நிர்வாகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வண்டியில் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வண்டியை நிப்பாட்டி செக் பண்ணும்போது அதுக்குரிய ஆவணங்களை அவங்க காட்டணும். அங்கீகரிக்கப்பட்ட அந்த அடையாள அட்டையை காண்பிக்கணும். காட்டாத பட்சத்தில் அவங்க மேலும் துறை ரீதியான நடவடிக்கை பாயும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது கொஞ்ச நாளாக வந்து சர்ச்சைக்குள்ளாக போயிட்டு வந்தது. பல்வேறு தரப்பினரும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தீர்வு வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தியாக வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க போலீசார் தரப்புலேருந்து. இது வரவேற்க தகுந்த விஷயமாகவும் தான் பார்க்கப்படுது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.